ஏழை எளிய மக்களுக்கும் உலகத்தர மருத்துவ சேவை கிடைக்க பல்வேறு திட்டப்பணிகளை சிறப்பாக செயல்படுத்தி வரும் மத்திய அரசு அவர்களின் மருத்துவ சிகிச்சைக்கு பின்பும் உயர்தர மருந்துகளை உட்கொள்ள ஏதுவாகவும் அதற்கு அந்த மருந்துகளின் விலை குறைவாக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என உன்னத நோக்கத்தில் பிரதம மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி கேந்திரா எனும் மக்கள் மருந்தகம் திட்டத்தை மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் பொது மருந்துகளின் பயன்பாடு மற்றும் மக்கள் மருந்தக திட்டத்தின் பயன்கள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த மக்கள் மருந்தக வாரம் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை காளவாசல் பகுதியில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்று விழிப்புணர்வு பதாகைகளுடன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மக்கள் மருந்தக விழிப்புணர்வு யாத்திரை, தாய் சக்தி சம்மான், குழந்தைகளுக்கான மக்கள் மருந்தகம், மருத்துவ முகாம் மற்றும் கருத்தரங்கம் என பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகள் இந்த வாரம் முழுவதும் நடைபெறும் நிலையில் மக்கள் மருந்தக தினத்தை முன்னிட்டு மக்கள் மருந்தகங்களின் உரிமையாளர்கள் மக்கள் மருந்தக திட்டத்தின் பயனாளிகளுடன் பாரத பிரதமர் காணொலி மூலம் கலந்துரையாடும் நிகழ்வும் நடைபெறுகிறது. இந்நிலையில் மக்கள் மருந்தகங்களினால் தங்களின் மருத்துவ செலவு குறிப்பிடத்தக்க அளவு குறைந்துள்ளது என்றும் மருந்துகளுக்கு என ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து வந்த நிலையில் தற்போது இந்த மக்கள் மருந்தகங்கள் பாதி செலவை குறைத்துள்ளது என்று கூறிய மதுரை மாவட்ட பயனாளிகள் திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
நான் வந்து இந்த மக்கள் மருந்தகத்தில் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக மெடிசின் வாங்கிட்டு இருக்கேன். வெளியே எங்கள் அப்பா அம்மாவுக்கு சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் மெடிசின் வாங்குறேன். வெளியில் வாங்குறப்ப எனக்கு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்துச்சு. இங்கே மெடிசின் வந்து தௌசண்ட்குள்ளே தான் வரும். எனக்கு ஃபோர் தௌசண்ட் கிட்ட சேவிங்ஸ் வருது. இதனால எக்கனாமிக்கல் வைஸும் சரி, குவாலிட்டி வைஸும் சரி, எனக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இதில் வந்து ம ம இந்த ஃபைவ் இயர்ஸாக மெடிசின் சாப்பிட்டு டாக்டர் செக் பண்ணி எல்லாம் ஓகே, நல்லா கண்ட்ரோலாக இருக்குது, எல்லாமே இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த மக்கள் மருந்தகத்தினால எங்களை எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு சுகரு, பிபி எல்லாமே இருக்குது. நான் வெளியில் வாங்குறப்போ ஒரு த்ரீ தௌசண்ட் வந்தது. அப்புறம் இங்கே மக்கள் மருந்தகம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்ததுலேருந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஒன் வீக் பார்த்தேன், எல்லாமே ஓகேவா இருந்துச்சு. டாக்டருமே கமிட் பண்ணிட்டு ஆஞ்சியோ பண்ணியிருக்கோம், எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் சேர்த்து எனக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் வந்துகிட்டு இருக்கு. இதனால எனக்கு மாதம் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் வந்து எனக்கு சேவ் ஆகுது. இதனால பாரத பிரதமர் பிரதமர் மோடி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.